வணக்கம். குருவே போற்றி, குருவே துணை. ஸ்ரீ லலிதாம்பிகை தாயார் ஜோதிட அறக்கட்டளை மற்றும் திருப்பூர் சகோதரி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு ஜோதிட தண்டபாணியின் அன்பு கலந்த வணக்கம். மண்ணை தோண்டினால் புதையல், ஜோதிடத்தை தேடினால் விடியல். தற்போது ரிஷபராசிக்கு சனி பகவான் வக்ர பெயர்ச்சி பலன் பற்றி பேச உள்ளேன். அதாவது ரிஷபராசிக்கு தற்போது சனி பகவான் மீனத்திலிருந்து கும்பராசிக்கு வக்கரமாக வர உள்ளார். சனி பகவான் வக்கர பெயர்ச்சி பெறும் காலம் வரும் ஜூலை 14 முதல் நவம்பர் 27 வரை. இந்த காலகட்டத்தில் சனி பகவான் தன் பார்வையை நாலாம் இடமாகிய சிம்மராசி மற்றும் ஏழாம் இடமாகிய விருச்சிக ராசி மற்றும் 12ஆம் இடமாகிய மேசராசியை பார்க்கிறார். அதாவது ரிஷபத்திற்கு 4, 7, 12 என்னும் ஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கிறார். சனி பகவான் பார்வை 3, 7, 10 இருந்தாலும் ரிஷபத்திற்கு 4, 7, 12ஆம் இடத்தை பார்வையிடுகிறார். இந்த பார்வையானது இவருக்கு ரிஷபராசிக்கு பல நன்மைகளை தரப்போகிறது. குறிப்பாக 4ஆம் இடம், 7ஆம் இடம், 12ஆம் இடம். இதில் 4 என்பது தாயை குறிக்கும். மேலும் 4ஆம் இடம் என்பது சூரியனுக்குரிய இடம். எனவே இந்த காலகட்டத்தில் பெற்றோர்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருந்தால் நிவர்த்தியாக நிறைய வாய்ப்புகள் உள்ளன. அதேபோல் ரிஷபராசி அன்பர்களுக்கு 7ஆம் இடத்தை பார்ப்பதால் திருமணம் ஆகாதவர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நடக்க வாய்ப்புகள் அதிகம். திருமணமாகி குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கும் குழந்தை கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. 7ஆம் இடம் என்பது கலத்தரத்தை குறிக்கும். சனி பகவானின் பார்வை ரிஷபத்திற்கு 7ஆம் இடத்தை பார்ப்பதால் கூட்டாளிகள் இவற்றிலிருந்தெல்லாம் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். குறிப்பாக கணவன் மனைவி இருவரும் இந்த காலகட்டத்தில் சண்டை சச்சரவு இல்லாமல் சந்தோஷமாக இருக்க வேண்டும். அதேபோல் ஏழாம் இடம் என்பது நட்பு, ஏழாம் இடம் என்பது கூட்டாளி, இவற்றிலெல்லாம் விழிப்புடன் இருக்க வேண்டும். அனைத்தையும் அனுசரித்து செல்வதால் உங்களுக்கு அனைத்துமே நல்லதாக நடக்க வாய்ப்புகள் அதிகம். அடுத்தபடியாக 12ஆம் இடத்தை பார்க்கிறது. 12ஆம் இடம் என்பது அயன சயன போகம் என்னும் ஸ்தானம். இந்த ஸ்தானத்தை பார்ப்பதால் வெளிநாட்டு 12 என்பது மறைவு ஸ்தானம். எனவே இந்த நல்ல தூக்கம் வரும், நிம்மதியாக இருப்பார்கள், வாழ்க்கையில் அனைத்து சந்தோஷங்கள் கிடைக்கும். கல்யாணம் ஆகாதவருக்கு கல்யாணம் கிடைக்கும். வெளிநாட்டு போக வேண்டும் என்பவர்களுக்கு வெளிநாட்டு யோகம், வெளிநாட்டு தொடர்புகள் இவற்றையெல்லாம் கண்டிப்பாக உண்டு. கால்களில் ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் உடனடியாக நிவர்த்தியாகிவிடும். தக்க மருத்துவரை பார்த்தால் உடனடியாக நிவர்த்தியாக முழு பலன்கள் உண்டு. ரொம்ப நாளாக கால்வலி என்று இருந்தீர்கள் என்றால் தற்போது உங்களுக்கு இந்த சனி வக்கர பயிற்சியில் உங்களுக்கு கால்வலி குணமாக அதிக வாய்ப்புகள் உள்ளது. மேலும் இவற்றையெல்லாம் பார்வை செலுத்தி நற்பலனை தர சனி பகவான் உள்ளார்கள். மேலும் இந்த உறவு முறைக்காரர்கள் இவர்களுக்கெல்லாம் இதில் ஒரு மாற்றம் கண்டிப்பாக உண்டு. இதில் செவ்வாய் வீட்டை சூரியன் வீட்டை பார்ப்பதால் சகோதர வகை கடன், விரோதம், எதிரி ஏற்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். சூரியன் வீட்டை பார்ப்பதால் தொழில் உண்டான அரசு ஆதாயம், சுபகாரியங்கள், அரசு வேலை எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக அரசு வேலை கிடைக்கும். அரசு வேலைக்கு ஏதாவது நிலுவையில் இருந்தால் அனைத்துமே வெற்றியாக நடந்தேறும். இவர்கள் இதற்கு சூரிய நமஸ்காரம் செய்வதால் அரசு சார்ந்த காரியங்கள் வெற்றி கிடைக்கும். மேலும் செவ்வாய் வீட்டை பார்ப்பதால் மருத்துவ செலவு இவற்றையெல்லாம் இருந்தாலும் உடனடியாக மருத்துவம் செய்தால் தக்க சிகிச்சை கிடைத்து உங்களுக்கு அனைத்துமே வெற்றி உண்டாகும். இதற்கு ஒரு பரிகாரமாக அரசு மருத்துவமனையில் உள்ள நோயாளிகளுக்கு செவ்வாழை பழம் வாங்கி கொடுத்து பரிகாரம் செய்து கொண்டால் உங்களுக்கு நோய் நிவர்த்தியாகும்.
ரொம்ப வருடங்களாக குழந்தை இல்லாமல் இருக்கும் தம்பதிகள், கர்ப்பிணி தாய்மார்களுக்கு செவ்வாய்க்கிழமை அன்று அரசு மருத்துவமனையில் பிரசவ வார்டில் இருக்கும் தாய்மார்களுக்கு லட்டு வாங்கி கொடுங்கள். உங்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும். மேலும் தற்போது சனி பகவான் வக்கர பயிற்சி நடந்து கொண்டுள்ளதால் வண்டி வாகனம், தாயாரின் உடல்நிலை, 4ஆம் இடத்தை பார்ப்பதால் வண்டி வாகனம், 7ஆம் இடம் என்பது மனைவியின் உடல்நிலை, 12ஆம் இடம் என்பது உங்களுடைய வெளிவட்டார தொடர்பு, இவற்றிலெல்லாம் பிரச்சனைகள் இருந்தாலும் அவற்றுக்கெல்லாம் உங்களுக்கு ஒரு சுமூக தீர்வு உண்டாகும். இதற்கு செவ்வாய்க்கிழமை என்று நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுவது நல்லது. மேலும் ரிஷபராசி என்றாலே சுக்கிரனுக்கு உரிய நாள். சுக்கிரன் சனி எப்பொழுதுமே நட்பு கிரகங்கள். எனவே இருக்கும் அத்தனை ராசியிலும் ரிஷபராசி அன்பர்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் சனியும் சுக்கிரனும் எப்பொழுதும் நட்பு கிரகங்கள். எனவே நீங்கள் உங்களுக்கு சனி பகவான் கண்டிப்பாக முதல் ஒரு நல்ல தகவல் கொடுக்க வேண்டும் என்றால் ரிஷபத்திற்கு தான் கண்டிப்பாக நல்ல பலன்கள் செய்ய காத்து கொண்டுள்ளார். மேலும் சனி பகவான் ரிஷபராசி சனி வக்கர பலன் பல நாட்களாக நோக்கி சிகிச்சை நடைபெற்றிருந்தால் உங்களுக்கு அதுக்கு வெற்றி உண்டாகும். கால்களில் காயமாகாதவாறு பார்த்து கொள்ள வேண்டும். குடும்ப சச்சரவுகளிலிருந்து நீங்கள் நல்ல நிலைமைக்கு வெளிவருவீர்கள். உங்கள் குடும்பத்தில் யாருக்காவது தொழில் ரீதியாக ஒரு தாழ்வு இருந்தால் அரசு உத்தியோகங்கள், உயர் பதவி கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்தில் தொழிலில் வளர்ச்சி உண்டாகும். மேலும் 4, 7, 12ஆம் இடத்தை பார்ப்பதால் செய்யும் தொழிலில் பதவி உண்டாகும், பதவி உயர்வு கிடைக்கும். சூரியன் என்கின்ற சூரியன் சிம்மராசியை பார்ப்பதால் தந்தையாரின் உடல்நிலை சரியான நிலைக்கு வந்துவிடும். சனி பகவான் சுக்கிரன் வீடாகிய ரிஷபத்தை பார்ப்பதால் ஆடம்பர பொருட்கள் வாங்குவீர்கள். ஆடம்பர பொருட்கள் வாங்க வேண்டிய எண்ணங்கள் உண்டாகும். வண்டி வாகனங்கள், சொகுசான வண்டி வாகனங்கள் வாங்குவீர்கள். நிறைய பிரயாணங்கள் செய்ய வாய்ப்புகள் அதிகம். நீண்ட நாட்களாக சுற்றுலா செல்ல வேண்டும் என்று இருந்தால் அனைத்துமே நீங்கள் சுற்றுலா சென்று வரலாம். புதிய தொழில் பற்றி ஏதாவது வண்டி வாகனம், ஆட்டோமொபைல் சார்ந்த படிப்புகள் குழந்தைகள் ஏதாவது படிக்க வேண்டும் என்றால் இதில் சேர்த்து விட்டு அவர்கள் கல்லூரிகள் நன்றாக படிப்ப வாய்ப்புகள் அதிகம். அதை சார்ந்த துறையில் படித்திருந்தவர்களுக்கு ஒரு நல்ல பணி வாய்ப்புகள் உண்டாகும். மொத்தத்தில் குடும்பத்தில் சமுதாயத்தில் மதிப்பு உயரும். செய்யும் தொழிலில் புதிய அந்தஸ்து கிடைக்கும். அனைத்திலும் ஆதாயம் உண்டாகும்.
உங்களுடைய தொழிலை புதுப்பிக்க இது ஒரு நல்ல காலம். எனவே வரும் சனி வக்கர பயிற்சி பலன்கள் ஒரு நல்ல நிலையை அடைய உங்களுக்கு முழு உத்தரவாதம் உண்டு, எந்த ஐயம் இல்லை. வார வாரம் நீங்கள் சனி பகவானுக்கு வெள்ளிக்கிழமை என்று நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபடுங்கள். உங்களுக்கு சனி பகவான் முழு அருள் கிடைக்கும். முடிந்தவரை இனிப்பு பதார்த்தங்கள் காக்கைக்கு வைத்து வழிபடுங்கள். சனி பகவான் வக்ர பலன் உங்களுக்கு நிறைய பலன்களை கொடுக்க தயாராக உள்ளார். உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் தர உள்ளது இந்த வக்கர பயிற்சி பலன். எனக்கு இந்த அரிய வாய்ப்பினை கொடுத்த லலிதாம்பிகை ஜோதிட அறக்கட்டளை மற்றும் திருப்பூர் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இது பொதுவான பலன். ரிஷபராசிக்கான இது ஒரு பொதுவான பலன். உங்களுடைய சுய ஜாதகத்தை என்னிடம் காண்பித்து அதில் என்னென்ன பலன்கள் உங்களுக்கு தேவையோ அதை நீங்கள் கேட்டு தெளிவு பெற்றுக்கொள்ளலாம். நிறைய பரிகாரங்கள், நிறைய விளக்கங்கள் உங்களுக்கு தர நான் உள்ளேன். சனி பகவான் வக்கர பயிற்சி பலன்கள் உங்கள் வீட்டில் யாருக்கு என்ன என்ன ராசி என்ன நட்சத்திரம் இருந்தாலும் அதற்குரிய பலன்கள் வெவ்வேறாக மாறுபடும். இது பொதுவான பலன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் என்னை அணுகலாம். என்னுடைய செல்ஃபோன் நம்பர் 8072311613. இதுவரை பார்த்து கண்டுகளித்த திருப்பூர் யூடியூப் சகோதரா யூடியூப் சேனல் நேயர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும், எல்லாம் நிறைவாகட்டும். வாழ்க வளமுடன்.